மதுரையில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் தனது புதிய கிளையை திறந்துள்ளது ஆகாஷ் நிறுவனம் மதுரையில் சாய்ராம் வித்யாலயா பள்ளிக்கு அருகில் தனது புதிய கல்விசார் வளாக வசதியை உருவாக்கியுள்ளது தமிழ்நாட்டின் முக்கிய கல்வி மையங்களில் ஒன்றாக மதுரையில் இருப்பை விரிவுபடுத்தியுள்ளது இந்த தனி கட்டிடம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தனி கவனம் செலுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது மேலும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் கற்றல் சூழலை ஆதரிக்கும் வகையிலும் கட்டிடம் கட்டமைக்கப்பட்டுள்ளது இந்த திறப்பு விழா மதுரையில் உள்ள ஆகாஷ் நிறுவனத்தின் வரலாற்று சிறப்புமிக்க கல்வி மைல்களுடன் ஒத்துப்போகிறது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நீட் தேர்வில் மதுரை பிராந்தியத்தைச் சேர்ந்த ஆகாஷ் மாணவர்கள் கவுன்சிலிங்கின் போது மொத்தம் நூற்று அறுபத்தி நான்கு இடங்களில் நூற்று பன்னிரண்டு அரசு எம்பிபிஎஸ் இடங்களை இடங்களைப் பெற்றுள்ளனர் இது சமீபத்திய ஆண்டுகளில் பிராந்திய அளவில் சிறந்த செயல்திறன்களில் ஒன்றாக உள்ளது சுக்கிகுளம் மையத்தின் வலிமையை மேலும் அடிக்கோடிட்டுக் காட்டும் வகையில் எழுபத்து நான்கு மாணவர்கள் நீட் தேர்வில் முதலிடத்தை பிடித்தனர் அதே நேரத்தில் தொன்னூற்று மூன்று மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நீட் தேர்வில் தொன்னூற்றி சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்களை பெற்றனர் மருத்துவ நுழைவுத் தேர்வுகளுக்கு அப்பால் ஆகாஷின் சொக்கிகுளம் மைய மாணவர்கள் இந்திய தேசிய கணித ஒலிம்பியாட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் குறிப்பிடத்தக்க முடிவுகளை வெளிப்படுத்தினர் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கௌஷிக் லக்ஷிதா மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர் ஹேமந்த் ஆகியோர் மேம்பட்ட நிலைக்கு தகுதி பெற்றுள்ளனர் இந்த தகுதி பெற்ற மாணவர்களுக்கு நிர்வாகம் சார்பாக கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது விரிவாக்கம் குறித்து கருத்து தெரிவித்த தலைமை கல்வி மற்றும் வணிக தலைவர் திரு குமார் மிஸ்ரா இந்த விழா எதுக்கு ரீஜினல் மேத்தமேட்டிக்கல் ஒலிம்பியாடு என்ற ஒரு எக்ஸாம் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு அதில் கிளியர் பண்ணியிருக்காங்க நம்ம மதுரை சுட்டி கிளம்பி ஸ்டூடெண்ட்ஸ் ரீஜினல் மேத்தமெட்டிக்கில் ப்ரீ ரீஜினல் மேத்தமெட்டிக்கல் ஒலிம்பியா கிளியர் பண்ணி இப்போ இந்தியன் மேத்தமெட்டிக்கல் ஒலிம்பியா அப்பியர் ஆகிறதுக்கு நம்ம மாணவர்கள் மூணு பேரும் செலக்ட் ஆகியிருக்காங்க கௌஷிக் லக்ஷயா அண்ட் ஹேமன் இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எயித்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் எழுதலாம் சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஐஜிசிஎஸ்சி ஐசிஎஸ்சி எந்த போர்ட்ல இருந்தாலும் இந்த எக்ஸாம் தான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்டுக்கும் சரி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் இருக்கும் ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கும்போது எங்களோடய மாணவர் ரெண்டு பேரும் டென்த்து ஒரு மாணவர் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸோ அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க ஸோ ஆகாஷ் வந்து நீட் ஜேஇ மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ஸ்டூடெண்ட்ஸை தயார்படுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார் கடந்த பத்து வருஷமா வந்து மதுரை சொட்டிக்கிழமை அங்கே பிடி ராஜன் ரோட்ல இருந்து பிரான்ச் அங்கிருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கும் அனைத்து இதுவும் பா பாடங்களும் கிளாஸும் இந்த தான் நடக்கும் ஃபோர் ஹெச்ஏகே சாலைக்கு இப்போ ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கும் பத்து வருஷம் அங்கே நடக்குது இது போக இன்னொரு பிரான்ச் மதுரை காலவாசலையும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு ஸோ நீட் ஜெய் போக இந்த ஒலிம்பியாட்ஸுக்கும் மாணவர்களை தயார்படுத்தி கிளியர் பண்ணிக்கிட்டு இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் மத்தியில் என்ன இருக்குன்னா டென்த் முடிச்ச தான் லெவன்த்து டுவெல்த்துக்கு தான் போடுறாங்க பட் இந்த மாணவர்கள் எயித்துலேருந்து இருந்து படிக்கிறதுனால மேக்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும் சயின்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும் இதுக்கும் பயிற்சி கொடுத்து மாணவர்களை தேர்ச்சி பெற வச்சுக்கிட்டு இருக்கோம் இதை வந்து கடந்த முப்பத்தேழு வருஷமா ஆகாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு ஸோ உங்களுடைய முழு ஒத்துழைப்பு புக்கும் ட்ரஸ்டுக்கும் மிக மிக நன்றி